வணக்கம் நேர்களே, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். பிரபல வாகன தயாரிப்பு நிறுவனமான ஸ்டெல்லாண்டிஸ் தனது ஜீப் மாடல் ஒன்றின் உற்பத்தியை கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்கு மாற்றுவதாக அறிவித்துள்ளது. இந்த முடிவால் கனடாவின் வேலைகள் ட்ரம்ப் பலிபீடத்தில் தியாகம் செய்யப்படுகின்றன என்று தொழிற்சங்க தலைவர்கள் கடுமையாக எச்சரித்துள்ளனர். ஸ்டெல்லாண்டிஸ் நிறுவனம் தனது நூறாவது ஆண்டுகால வரலாற்றில் மிகப்பெரிய அமெரிக்க முதலீட்டு திட்டத்தை அறிவித்துள்ளது. இதன்படி பதிமூன்று பில்லியன் டாலர் முதலீட்டில் அமெரிக்காவின் மத்திய மேற்கு மாநிலங்களில் ஐயாயிரம் புதிய வேலைகள் உருவாக்கப்படும் என்று கூறியுள்ளது. இந்த அறிவிப்பின் ஒரு பகுதியாக கனடாவில் இருந்து ஒரு மாடலை அமெரிக்காவிற்கு மாற்றுவோம் என்று ஏஎஃப்பி செய்தி நிறுவனத்திடம் ஸ்டெல்லாண்டிஸ் தெரிவித்துள்ளது. கனடாவின் மிகப்பெரிய தனியார் துறை தொழிற்சங்கமான யூனிஃபோர் அந்த மாடல் ஜீப் கொம்பாஸ் என்றும் அது ஒன்டாரியோவின் பிரம்டன் ஆலையிலிருந்து இல்லினாய்ஸுக்கு மாற்றப்படும் என்றும் கூறியுள்ளது. யூனிஃபோர் தேசிய தலைவர் லானா பைன் இது குறித்து கூறுகையில், கனடாவின் வாகனத்துறை வேலைகள் ட்ரம்ப் பலிபீடத்தில் தியாகம் செய்யப்படுகின்றன என்றார். மேலும் நமது வாகனத்துறை வேலைகளுக்காக போராட மார்க் கார்னியின் அரசாங்கம் கனடாவின் செல்வாக்கை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்தார். ஒன்டாரியோ மாகாணத்தின் முதல்வர் டக் போர்ட் இந்த அறிவிப்பு தொழிலாளர்களுக்கு வேதனை அளிக்கிறது என்றார். அமெரிக்காவில் முதலீடு செய்வதற்கு முன்னுரிமை அளிக்கும் ஸ்டெல்லாண்டிஸின் முடிவில் எனது ஏமாற்றத்தை வெளிப்படுத்த அந்நிறுவனத்திடம் நான் பேசியுள்ளேன் என்று கூறியதோடு போர்ட் ஒன்டாரியோவின் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வாகனத்துறை தொழிலாளர்களுக்காக மார்க் கார்னி குரல் கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். வாகனத்துறை வேலைகளை மீண்டும் அமெரிக்காவிற்கு கொண்டு வருவது டிரம்பின் வர்த்தக கொள்கையின் மையப்புள்ளியாக இருந்து வருகிறது. ஸ்டெல்லாண்டிஸின் இந்த அறிவிப்பு குறித்து கருத்து தெரிவித்த மார்க் கார்னி, நிறுவனத்தின் இந்த முடிவு தற்போதைய அமெரிக்க வர்த்தக வரிகளின் நேரடி விளைவு என்றார். மேலும் தனது அரசாங்கம் நமது மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியான அமெரிக்காவை அதிகம் சார்ந்திருக்கும் நமது பொருளாதாரத்தை மாற்றியமைக்கும் முதலீடுகளுக்கு தொடர்ந்து முன்னுரிமை அளிக்கும் என்றும் அவர் கூறினார். டொரண்டோ பல்கலைக்கழகத்தின் தொழில்துறை உறவுகள் நிபுணர் ரபேல் ஹோமாஸ் ஏஎஃபியிடம் கூறுகையில், வரும் ஆண்டுகளில் வாகன உற்பத்தி தொடர்பான வேலை இழப்புகளை சந்திக்க கனடா தயாராக இருக்க வேண்டும் என்றார். அமெரிக்காவில் அதிக கார்கள் தயாரிக்கப்படுவதை உறுதி செய்யும் வர்த்தக வரிகளை ட்ரம்ப் தளர்த்த மாட்டார் என்றும் கோமாஸ் குறிப்பிட்டார். இதற்கு பதிலளித்த ஸ்டெல்லாண்டிஸ் நிறுவனம் கனடாவில் தொடர்ந்து உறுதியுடன் இருப்பதாக தெரிவித்துள்ளது. நாங்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக கனடாவில் இருக்கிறோம். நாங்கள் முதலீடு செய்தும் வருகின்றோம். பிரம்டன் ஆலைக்கும் எங்களிடம் திட்டங்கள் உள்ளன. கனடா அரசாங்கத்துடன் மேலதிக விவாதங்களுக்கு பிறகு அவற்றை பகிர்ந்து கொள்வோம் என்று அந்நிறுவனம் ஓர் அறிக்கையில் கூறியுள்ளது. அல்பர்டாவில் மாகாண அரசாங்கத்திற்கும் அல்பர்டா ஆசிரியர் சங்கத்திற்கும் இடையேயான ஒப்பந்த பேச்சுவார்த்தை முறிந்துள்ளது. ஆசிரியர் சங்கம் முன்வைத்த புதிய ஒப்பந்தத்திற்கு கூடுதலாக இரண்டு மில்லியன் டாலர்கள் தேவைப்படும் என்றும் இது யதார்த்தமற்றது என்றும் அரசாங்கம் கூறியுள்ளது. ஆனால் சங்கத்தின் தலைவர் ஜேசன் சில்லிங் இது நான்கு ஆண்டுகளில் ஆண்டுக்கு ஐநூறு மில்லியன் டாலர்கள் மட்டுமே என்றும் மாகாணத்தின் நெரிசலான வகுப்பறைகள் மற்றும் மாணவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய இது அவசியம் என்றும் பதிலளித்துள்ளார். எங்கள் பள்ளிகளின் நிலையை பாருங்கள், அதுதான் யதார்த்தம் என்று அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் வகுப்பறை அளவுகளின் கடுமையான வரம்புகளை விதிப்பதை விட நெகிழ்வான அணுகுமுறையையே விரும்புவதாக பிரதமர் டேனியல் ஸ்மித் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் முப்பத்தொன்று முதல் ஒப்பந்தம் இல்லாமல் இருக்கும் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் அக்டோபர் ஏழு முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் ஏழு லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நிலைமை மோசமடைந்துள்ள நிலையில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் ஒப்பந்தம் ஏற்படவில்லை என்றால் ஆசிரியர்களை மீண்டும் பணிக்கு திரும்பச் செய்யும் சட்டத்தை இயற்றுவோம் என நிதியமைச்சர் நீட் ஹார்னர் கடுமையாக எச்சரித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள ஆசிரியர் சங்கம் பேச்சுவார்த்தையை ஊடகங்களில் அல்லாமல் மேசையிலேயே தொடர விரும்புவதாக கூறியுள்ளது. அவின் நோவாஸ்கோஷியா மாகாணத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவரால் பெண்ணொருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை பாரதூரமான சம்பவங்களுக்கான பதிலளிப்பு குழுவான எஸ் I R D ஆரம்பித்துள்ளது. கிழக்கு பேசேஜ் பகுதியில் உள்ள செடர்லேன் என்ற இடத்தில் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் தாக்குதல் சம்பவம் குறித்த அழைப்பின் பேரில் ஆர் சி எம் பி போலீசார் விரைந்தனர். அங்கு கத்தியுடன் நின்றிருந்த ஒரு பெண்ணை அவர்கள் எதிர்கொண்டனர். கத்தியை கீழே போடுமாறு போலீசார் விடுத்த கட்டளைக்கு அந்த பெண் இணங்க மறுத்ததாக எஸ் I R D தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து போலீசார் முதலில் டேசர் கருவியை பயன்படுத்தியுள்ளனர். ஆனால் அது பலனளிக்காத நிலையில் அந்த பெண் கத்தியுடன் அதிகாரியை நோக்கி தொடர்ந்து முன்னேறியுள்ளார். இதனால் தற்காப்பிற்காக அதிகாரி ஒருவர் தனது துப்பாக்கியால் சுட்டதில் அந்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஆரம்பத்தில் காயமடைந்தவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக ஆர் சி எம் பி தெரிவித்திருந்தாலும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டதாக எஸ் I R D பின்னர் உறுதிப்படுத்தியது. இந்த சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் முதலில் ஒரு துப்பாக்கி சத்தமும் அதனைத் தொடர்ந்து பெண்ணின் அலறல் சத்தமும் கேட்டதாக தெரிவித்தனர். சில வினாடிகளுக்கு பிறகு மேலும் பல துப்பாக்கி சத்தங்கள் கேட்டதாகவும் சுமார் இருபத்தைந்து போலீஸ் வாகனங்கள் அடுத்தடுத்து அவ்விடத்திற்கு விரைந்ததாகவும் புரூஸ் ஸ்பீக்கர் என்ற நேரில் கண்டவர் கூறியுள்ளார். பொதுவாக மிகவும் அமைதியாக காணப்படும் தங்கள் பகுதியில் இதுபோன்ற ஒரு வன்முறை சம்பவம் நடப்பது பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக எஸ் I R D தனது விரிவான விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள டான்லாக் பகுதியில் குழந்தை ஒன்றை தாக்கிய நாயை போலீசார் சுட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளனர். புதன்கிழமை காலை எட்டு முப்பது மணியளவில் ரசல் தெருவில் நாயொன்று கட்டுப்பாடின்றி சுற்றித் திரிவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. போலீசாரின் கூற்றுப்படி அந்த நாய் ஒரு குழந்தையை கடித்ததுடன் மற்றொரு குழந்தையையும் கடிக்க முயன்றுள்ளது. அந்த நேரத்தில் நாயின் உரிமையாளரால் அந்த விலங்கை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அதிகாரிகள் நாயை கட்டுப்படுத்த முயன்றனர். அப்போது போலீஸ் அதிகாரி ஒருவரையும் அந்த நாய் கடித்துள்ளது. இதனை அடுத்து பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அதிகாரிகள் நாயை துப்பாக்கியால் சுட்டனர். பின்னர் அந்த விலங்கு கால்நடை மருத்துவரால் கருணை கொலை செய்யப்பட்டது. இந்த நாய் தாக்குதல் சம்பவத்தில் இரண்டு பேர் சிறு காயங்களுக்கு உள்ளானதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். ஆக்ரோஷமான அல்லது ஆபத்தான விலங்குகள் குறித்து பொதுமக்கள் உடனடியாக தமக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் அவற்றை நேரடியாக அணுகுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் ஒன்டாரியோ மாகாண போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். கனடாவின் கல்கரியில் இந்த வாரம் ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை ஒரு டாலருக்கும் கீழ் குறைந்து பொதுமக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. நாடு முழுவதும் ஒப்பிடுகையில் ஆல்பர்டாவில் தான் எரிபொருள் விலையில் மிகப்பெரிய சரிவு பதிவாகியுள்ளது. கேஸ் பர்டி நிறுவனத்தின் தகவல் படி கல்கரியில் பெட்ரோலின் சராசரி விலை தற்போது ஒன்று தசம் ஒன்று ஒன்பது டாலர்களாக உள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டிற்கு பிறகான மிக குறைந்த விலையாகும். இந்த திடீர் விலை வீழ்ச்சிக்கு பல காரணங்கள் முன்வைக்கப்படுகின்றன. குளிர்காலம் தொடங்கியதால் மக்கள் வாகன பயன்பாட்டை குறைத்தது, மலிவான குளிர்கால பெட்ரோலுக்கு நிறுவனங்கள் மாறியது மற்றும் உலக சந்தையில் ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் விலை அறுபது டாலர்களுக்கும் கீழ் சரிந்தது ஆகியவை முக்கிய காரணிகளாகும். மேலும் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது நுகர்வோர் கார்பன் வரி நீக்கப்பட்டதும் இந்த விலை குறைப்புக்கு ஒரு முக்கிய காரணம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். வரும் வாரங்களில் விலை மேலும் சரிய வாய்ப்புள்ளது என்றும் அவர்கள் கணித்துள்ளனர். ஒருபுறம் இந்த விலை குறைப்பு பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியை தந்தாலும், மறுபுறம் இது அல்பர்டா மாகாண அரசுக்கு பெரும் நிதி நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. எண்ணெய் வருவாயை பெரிதும் நம்பியிருக்கும் அல்பர்டாவின் நிதிநிலை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் மாகாணத்தின் வரவு செலவு திட்டத்தில் ஆறு தசம் ஐந்து பில்லியன் டாலர்கள் பற்றாக்குறை ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பேசிய நிதியமைச்சர் நேட் ஹார்னர், இந்த நிதி சவாலை நாம் எதிர்கொண்டே ஆக வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் ஒரு சமச்சீரான வரவு செலவு திட்டத்தை முன்வைப்பது கடினம். அதற்கு எண்ணெய் விலையில் நமக்கு சற்று அதிர்ஷ்டம் தேவைப்படலாம் என்றும் கூறியுள்ளார். ஆக கல்கரி மக்களின் கொண்டாட்டத்திற்கு மத்தியில் அல்பர்டாவின் பொருளாதாரம் ஒரு கடுமையான சவாலை எதிர்கொண்டுள்ளது என்பது தெளிவாகிறது. லண்டனில் புதன்கிழமை அதிகாலை வெறும் பதினைந்து நிமிட இடைவெளியில் இரண்டு வீடுகள் மீது மர்ம நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாலை பன்னிரண்டு இருபத்தைந்து மணியளவில் ஹோம் ஸ்ட்ரீட் ஹாட் பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் மீதும், சரியாக பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு பன்னிரண்டு நாற்பது மணியளவில் ஹியூரோன் ஸ்ட்ரீட் பகுதியில் உள்ள மற்றொரு வீட்டின் மீதும் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இரண்டு வீடுகளிலும் பல தோட்டாக்களின் தடயங்கள் காணப்பட்டதாக லண்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவங்களில் குடியிருப்பாளர்கள் உட்பட எவருக்கும் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு தாக்குதல்களுக்கும் தொடர்பு இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவ இடங்களில் காணப்பட்ட இலக்கத்தகடு இல்லாத முன்பக்க ஹெட்லைட் ஒன்று பழுதடைந்த நிலையில் இருந்த நீல நிற ஹோண்டா சிவிக் கார் ஒன்றை முக்கிய சந்தேகமாக கருதி தேடி வருகின்றனர். சந்தேக வாகனத்தின் படத்தையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் நடந்த நேரங்களில் குறிப்பிட்ட பகுதிகளில் இருந்தவர்கள் ஏதேனும் தகவல் அல்லது வீடியோ பதிவுகள் வைத்திருந்தால் ஐந்து ஒன்று ஒன்பது ஆறு ஆறு ஒன்று ஐந்து ஆறு ஏழு பூஜ்ஜியம் என்ற இலக்கத்தில் தம்மை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். ஏர் கனடா விமான பணிப்பெண்கள் வேலைநிறுத்தம் முடிந்து இரண்டு மாதங்கள் ஆகியுள்ள போதிலும் பாதிக்கப்பட்ட பல பயணிகள் தாங்கள் செலவழித்த ஆயிரக்கணக்கான டாலர்களை திரும்ப பெற முடியாமல் தவித்து வருகின்றனர். மொன்றியலைச் சேர்ந்த ரீனா ஆண்டனோசி என்பவரின் குடும்பம் ஒரு நேரடி உதாரணம். ஆகஸ்ட் மாதம் டப்ளினில் இருந்து திரும்ப வேண்டிய இவர்களது விமானம் ரத்து செய்யப்பட்டது. இதனால் வேறு விமானத்தில் டிக்கெட், ஹோட்டல் மற்றும் உணவுக்காக சுமார் பதினாறாயிரம் டாலர்களை தாங்கள் சொந்த பணத்தில் இருந்து செலவு செய்துள்ளனர். ஆனால் ஏர் கனடா நிறுவனம் பதினோராயிரத்தி எண்ணூறு டாலர்கள் மட்டுமே திரும்பி தருவதாக கூறியுள்ளது. மீதமுள்ள ஐயாயிரம் டாலர்கள் ஏன் குறைக்கப்பட்டது என்ற காரணத்தை கூட அவர்கள் விளக்கவில்லை. நெருக்கடியின் போது நிறுவனம் முற்றிலுமாக மறைந்து விட்டது போல் உணர்ந்ததாக ஆண்டனோசி வேதனை தெரிவித்தார். இது குறித்து ஏர் கனடா கூறுகையில், வேலை நிறுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அரை மில்லியன் வாடிக்கையாளர்களிடமிருந்து வரும் கோரிக்கைகளில் தினமும் ஆயிரத்தி நானூறு கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது.
ஆனால் பயணிகள் உரிமைகள் அமைப்பின் நிறுவனர் கேபர் லூகாஸ் கனடாவின் பயணிகள் பாதுகாப்பு சட்டங்கள் மிகவும் பலவீனமாக இருப்பதாக குற்றம் சாடுகிறார். முப்பது நாட்களுக்கு மேல் பணத்தை திரும்ப பெற காத்திருக்கும் பயணிகள் திரு வழக்குகள் நீதிமன்றத்தை நாடலாம் என்றும் அவர் அறிவுறுத்துகிறார். இதனிடையே இந்த விவகாரம் தொடர்பாக கியூபெக்கில் ஏர் கனடா மீது இரண்டு கிளாஸ் ஆக்ஷன் வழக்குகள் முன்மொழியப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட பயணி ஆண்டனோசி விமான பணிப்பெண்களுக்கு அவர்கள் கேட்டதை கொடுத்திருந்தால் நிறுவனத்திற்கும் பயணிகளுக்கும் நல்லதாக இருந்திருக்கும் என்று தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். ஒட்டோவின் ஓவர்புரூக் பகுதியில் புதன்கிழமை பிற்பகல் டம்ப் ட்ரக் ஒன்று மோதியதில் குழந்தையொன்று வைத்தியசாலையில் உயிரிழந்ததாக ஒட்டோவா போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கோர விபத்து பிற்பகல் சுமார் மூன்று நாற்பது மணியளவில் பிரஸ்லாந்து வீதியில் லோலா வீதிக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீஸ் அதிகாரிகள் குழந்தையை காப்பாற்ற முதலுதவி நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இருந்தாலும் குழந்தை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டதாக ஒட்டோவா போலீஸ் சேவை தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. பொது தகவல் அதிகாரி மார்க் ஆண்டோனி டெஸ்சாம்ஸ் சிடிவி நியூஸ் ஒட்டோவாவிற்கு வழங்கிய தகவலில் உயிரிழந்த குழந்தை பத்து வயதிற்குட்பட்டவர் என்றும் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் கூறினார். இந்த சம்பவம் தொடர்பாக வேறு மேலதிக தகவல்கள் உடனடியாக வெளியிடப்படவில்லை. சம்பவ இடத்தில் ஒட்டோவா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் பிரஸ்லாந்து வீதியில் நோட்ரன் மற்றும் பிரான்சிஸ் வீதிகளுக்கு இடைப்பட்ட பகுதி மூடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அந்த பகுதியை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பான தகவல் தெரிந்தவர்கள் அல்லது விபத்து நடந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட டேஷ்கேம் காணொலி பதிவுகள் வைத்திருப்பவர்கள் ஓபிஎஸ் ஃபெட்டல் கொலிஷன் யூனிட் பிரிவை ஆறு ஒன்று மூன்று ரெண்டு மூன்று ஆறு ஒன்று இரண்டு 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 என்ற இலக்கத்தில் தொடர்பு கொள்ளுமாறும் மேலதிக தகவல்களுக்கு இரண்டு மூன்று நான்கு ஐந்து என்ற எண்ணை அழுத்துமாறும் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். அடையாளத்தை வெளிப்படுத்த விரும்பாதவர்கள் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பை ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்ற இலக்கத்தின் மூலமாகவோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் டாட் சிஏ என்ற இணையதளம் மூலமாகவோ ரகசியமாக தகவல் வழங்கலாம். கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் அமைந்துள்ள மிசிசவாயாசிக் கிரீ நேஷன் பகுதியில் கடுமையான பனிப்புயல் காரணமாக அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. கிடைக்கப்பெற்ற தகவல்களின்படி இப்பகுதியில் சுமார் முப்பது சென்டிமீட்டர் அளவுக்கு பனி பொழிந்துள்ளது. செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையின்படி கடந்த சனிக்கிழமை அதிகாலை ஒன்று பத்து மணி முதல் பெரும்பாலான பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் உள்ளது. மின்சார தடையின் விளைவாக பல வீடுகள் வெப்பமூட்டும் வசதி இல்லாமல் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக மூத்த குடிமக்கள் மற்றும் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அவசரமாக மாற்றப்பட்டுள்ளனர். தற்போது மிசிசவாயாஸ்ரீ கிரீ நேஷன் சமூகத்தினர் மனிடோபா ஹைட்ரோ நிறுவனத்துடன் இணைந்து மின்சார விநியோகத்தை மீண்டும் நிலைநிறுத்தும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பனிப்புயலின் தாக்கம் சான் குளோரா மற்றும் ஸ்னோ லேக் உள்ளிட்ட மனிடோபாவின் பல பகுதிகளிலும் உணரப்பட்டுள்ளது. அப்பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்ததாலும் மின்கம்பிகள் சேதமடைந்ததாலும் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.